Vanakkam Chennai 360 viewers. இன்னைக்கு இந்தியா மக்கள் முழுவதுமே ஒரு விஷயத்தை பேசும் பொருளாக்க போகிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தியாவில் ராமர் கோவில் திறக்கிறாங்க. அதை பற்றியான முழு ஹிஸ்ட்ரி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அயோத்தியாவோட ராம ஜென்ம பூமி டெம்பிள் பர்டிகுலராக வருங்காலங்களில் ரொம்ப அதிகமாக பேசப்படும்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம தஞ்சை பெரிய கோவில் பற்றி நம்ம வியந்து பேசுகிறோமோ, இந்த அயோத்தியா டெம்பிளை பற்றியும் பேச போகிறாங்களாம். ஸோ ஜனவரி 22ஆம் தேதியான இன்னைக்கு இந்த கோவிலை திறக்கிறாங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி இதற்காக நிறைய பூஜைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாராம். தரையில தான் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாராம். தண்ணீர் மட்டுமே குடிச்சிட்டு இருக்கிறாராம். இன்னைக்கு இந்த கோவிலுக்குள்ள பிரான் பிரதிஷ்டா அப்படின்ற ஒரு செலிப்ரேஷன் பூஜை நடக்க போகுதாம். சரி, இப்போ இந்த கோவிலை எதற்காக கட்டியிருக்காங்க, எதற்காக இது தேவைப்பட்டதுன்றதை நான் இப்போ சொல்ல போகிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்து ரிலீஜியன்ஸோட முக்கியமான ஒரு பிலீஃப் ராமர்னு தெரியும். கிறிஸ்டின் ரிலீஜனில் ஜீசஸ் பெத்லஹேமில் பிறந்தாருன்ற ஒரு பிலீஃப் இருக்கிற மாதிரி ராமர் அயோத்தியாவில் தான் பிறந்தாருன்றத ஹிந்துஸும் பிலீவ் பண்ணிட்டு வராங்க. 1528ல் பாபர் மசூதி அங்கே வந்து கட்டப்பட்டிருக்கு. இஸ்லாமிய மக்கள் பிலீவ் பண்ணுற பாபர் அங்கே வந்து ஒரு இடிச்சிட்டு ஒரு மசூதியை ஒன்று கட்டியிருக்கிறாரு. இதனால் பெரிய கலவரங்கள் அப்போவே ஏற்பட்டிருக்கு. அரசாங்கம் இதில் ஒரு தலையிட்டு அதில் வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னு யோசிக்கிறாங்க. லிட்ரேச்சர் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி இதற்கு முன்னாடி மசூதிக்கு முன்னாடி ராமர் கோயில் இருந்தது உண்மைதான், இதுக்கு கீழே நிறைய பல சிலைகள் எல்லாம் இருந்தது உண்மைதான் அப்படின்றத தீர்ப்பு அளிச்சிடுறாங்க. பாபர் மசூதிக்கு பக்கத்தில் ஒரு இடமும் நாங்கள் தரோம், அதில் நீங்கள் கட்டிக்கலான்றத ஒரு தீர்ப்பும் அளிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இதனால் இந்த கோவிலை இன்னைக்கு திறக்கிறாங்க. 1500 கோடி செலவு பண்ணி இந்த ஆர்கிடெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஹிஸ்ட்ரியிலே ஒரு பேசும் பொருளாக ஆக போகுதுன்றத எல்லா இந்திய மக்களும் சொல்கிறாங்க. இந்த திறப்பு விழாக்கு பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸ், நிறைய செலிப்ரிட்டிஸும் கலந்துக்க இருக்காங்களாம். கோவிலை பற்றியான உள்ள என்னென்ன சிலைகள் இருக்குது, என்னென்ன அம்சங்கள் இருக்குன்றத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வணக்கம் சென்னை 360 சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.